அது மாதிரி இங்கே பாருங்கள், அமெரிக்காவில் எல்லா வீட்லேயும் கேமரா போட்டிருப்பாங்க. ஏன்னா சேஃப்டிக்காக. அப்படி கேமரா இல்லாத வச்சிருக்கலாதவங்க நாய் கண்டிப்பாக வளர்ப்பாங்க. ஏன்னா இங்கே ஒரு சேஃப்டிக்காக. ஏன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே இண்டிவிஜுவல் ஹவுஸு, பக்கத்தில் பக்கத்தில் யாரும் தெரியாது, அந்த அளவு பேசிக்கவும் மாட்டாங்க. அதனால் எல்லாருமே இது மாதிரி நாய் வளர்ப்பாங்க. இல்லைன்னா வீட்டில் சேஃப்டிக்கு camera out side inside இருக்கும். அது மாதிரி இங்கே வந்து ஜன்னல் வந்து கம்பி ஜன்னல்லாம் இருக்காது, ஃபுல்லாக ஒன்லி அந்த கிளாஸ் தான் இருக்கும். அது கூட கிளாஸ் விண்டோ கூட உடைக்காமல் இருக்க மேலே தூக்குனாவே, அந்த கிளாஸ் ஜன்னலை தூக்குனாவே அலாரம் அடிக்கிற மாதிரி கிளாஸு டோரு எல்லாமே அப்படி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. எல்லா வீட்லேயும் கேமரா இருக்கும் பாருங்கள். அது மாதிரி அவுட் சைட்லேருந்து கேமராவில் இது மாதிரி பேசினாவே உள்ளேருந்து வாய்ஸ் கொடுப்பாங்க. அது மாதிரி ஃபெசிலிட்டி எல்லார் வீட்லேயுமே பண்ணி வச்சுருப்பாங்க. நாய் வச்சுருக்கவங்க கேமரா வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சிலர் நாயும் வச்சுருப்பாங்க, கேமராவும் இருக்கும் அமெரிக்காவில்.